மீண்டும் வணக்கம். இதே சார் பேசும்போது ஒன்று சொன்னார், நான் டேரக்டர் பண்ணு சொன்னால் நீங்கள் நடிக்க கூட மாட்டேன்னு சொன்னார். அதெல்லாம் ஒரு காலம். இப்போ எல்லா நடிகரும் எல்லா டேரக்டர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. அதனால் நீங்களும் ஒன்று தான், நாங்களும் ஒன்று தான் இப்போ. என்ன, அதனால் இப்போ உங்களுக்கு நம்ம உங்களுக்கும் எங்களுக்கெல்லாம் வேற்றுமை இல்லை. ஆமாம், எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றாகி போச்சு. ஆமாம், சந்தோஷமாக இருக்குது. நான் காலைல பேசுனதுக்கும் ஏன்னா இப்போ வந்து அந்த வெற்றி செய்திகள் வந்து காதில் வந்துட்டே இருக்கு. ஏன்னா ஒரு ஷோ எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி எயிட்டி பர்சன்ட்டு அது மேலே இருக்கும்போது இதுதான் முதல் வெற்றி. ஆமாம், ஒரு படம் பட்ஜெட்டை பொறுத்து படமே இல்லை. ஃபஸ்ட்டு படம் ரெண்டு கோடியில் எடுக்கிறாங்களா இல்லை இரநூறு கோடியில் எடுக்கிறாங்களா அது இல்லை, படம் படமாக இருக்கணும். இன்றைக்கி முந்நூறு கோடி நானூறு கோடி இருக்க படம் பார்க்குறோம், அது படமாகவே இல்லை சில படங்கள்லாம். ஏன்டா போகணும்னு ஆயிருது. அதனால் பட்ஜெட்டை பொறுத்துலாம் படம் இல்லை, எந்த பட்ஜெட்டும் அது படமாக இருக்கும். இந்த படம் படமாக இருக்கும். நம்ம பிரபு சீனிவாஸ் வந்து எந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்கிறது நம்ம ஸ்க்ரீனை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். எல்லாருமே நம்ம படைப்பாளிகள் தான். யார் ஓப்பி அடிச்சிருக்கா, யார் ஆசைக்கு படம் பண்ணியிருக்கா, யார் வெறியோடு படம் பண்ணியிருக்கா, யார் ஜெயிக்க ஜெயிக்குங்கிற வெறியோடு யார் படம் பண்ணியிருக்கா அப்படின்னு படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும், ஸ்க்ரீன் தெரியும். கதை தெரியுது தெரியலையோ, அந்த உழைப்பு எங்களுக்கு தெரியும். அதனால் பிரபு சீனிவாஸ் சார் இவர் எங்கள் இனம் தான், உங்கள் இனம் எங்கள் இனம். அதனால் இப்போ இவர் நாங்கள் என்ன பண்ணுறது இப்போ? அதனால் யார் நடிகர் யார் டைரக்டர்ல ஒன்றும் குழ குழப்பம் போய் போச்சு இப்போ. அதான் சார், அவங்க நபர் பார்த்தீங்களா, நம்ம அடுத்து ஒரு நம்ம கௌதம் மேனன் மாதிரி ஆகிட்டார் அவர், அவருக்கு போட்டியாக வந்துட்டார் அவர். அதனால் எல்லாம் ஒன்று தான். படம் எடுத்துக்கங்க சார் ஃபஸ்ட்டு முதல்ல. ஏன்னா ஒரு திரைப்படங்கிறது கதை இல்லை ஃபஸ்ட்டு, வசனம் இல்லை, பாடல், ஃபைட்டு இதெல்லாம் சொல்ல முடியாது. திரைப்படம்னா திரைக்கதை தான் திரைப்படம். கதை சரியில்லாத சரியில்லாத எத்தனையோ படங்கள் மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருக்கு, பெரிய ஹிட்லாம் இப்போ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுதான் திரைக்கதையாக தான் இருக்கும் ஆராய்ஞ்சு பார்த்தா. இந்த படத்தில் மிகச் சிறப்பு திரைக்கதை. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் நம்மளை அப்படியே நம்மளை அதில் ஒன்றி போச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் வேறு லெவல் தான். ட்விஸ்ட்டு வந்து எதிர்பார்க்கிற ட்விஸ்ட்டு நிறைய அங்கங்கே மாறி மாறி ஒரு டென்ஷன். இதோட வெற்றி எனக்கு இது இந்த படத்தில் பிடிச்சது. கதை கதைப்படி பார்த்தா கிளைமேக்ஸ். இந்த மாதிரி படங்களை கிளைமேக்ஸ் வந்து ஃபைட்டு, துப்பாக்கி சூடு, பாம்பு எறிகிறது, வெட்டு குத்து இதெல்லாம் போய் ஒரு தான் முடியும். இதில் அழகாக சென்டிமெண்ட்டில் முடிச்சிருக்கு.
அந்த கவர் வந்து கடைசியாக அவளை கழுத்தை அறுத்துக்கிற சென்டிமெண்ட். இந்த மாதிரி படங்களில் இந்த மாதிரி முடிவுங்கிறது ஒரு வியப்பு தான். இந்த படம் வெற்றி காரணம் அதை தரும். வெளியே வரும்போது நம்ம ஒரு மனசு கனத்து போய் வரோம். மலையூர் மாட்டியான்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட்டு. அவ்வளோ பெரிய ஹிட்டு காரணம் நம்மளுக்கு ச ஃபைட்டு ஹிட்டு அதெல்லாம் விட கடைசியாக கூட இந்த செந்திலே கொண்டு விடுவான் மம்முட்டியான. அது இன்னைக்கு மனசு நிற்கும். நாயகன் மிகப்பெரிய ஹிட்டு. ஆ எவ்வளவோ நாயகன்ல இருக்கும். கடைசியாக பார்த்தா கமல் வளர்த்த அந்த மெண்டல் மாதிரி இருப்பார்ல மர்க்கையான்ட்டு, அவன் சுட்டு போடுவான். இது பகிருங்கும். அப்போ நம்ம மனசுல திடீர்னு ஒரு ஒரு அடி சம்மட்டு அடி ம விழுகும் பாருங்க. அந்த படம் எல்லாமே ஹிட்டு தான். அது மாதிரி தான் இந்த அக்யூஸ்ட்லேயும் கடைசியாக அந்த மலர் கேரக்டர், நீங்கள் கடைசி வரைக்கும் இருப்பியா இருக்கியாங்கும்போது இவருக்கு எத்தனையோ கையை விட்டு ஜெயிலுக்கு போயிருக்காரு. இந்த கேரக்டர் கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிருக்கு, பல குற்றம் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிருக்கு. அதெல்லாம் தண்டனை இல்லை. உசுருக்கு உசுரா நேச்ச அந்த மலர் கேரக்டர் அவ கண்ணு முன்னாடியே செத்து போதும் கழுத்து வச்சுட்டு, இதுதான் மிகப்பெரிய தண்டனை. அப்போ அந்த அது அந்த ஹிட்டு தான். தண்டனைங்கிறது ஜெயிலுக்கு போகிறதோ பல்லு உடைக்கிறதோ அதெல்லாம் மனசுல மனசு வலிக்கணும். ஒருத்தன் மனசு வலிக்கிற மாதிரி இருக்க தண்டனை தான் தண்டனை. உடம்பு வலிக்கிற மாதிரி கொடுக்க தண்டனை தண்டனை இல்லை. அதைத்தான் நம்ம ஒரு ஜீனியஸ் அழகாக சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நான் உதயா சாரை நான் அவரோட ரசிகராக அந்த படத்தை நான் பார்த்தேன். என்ன சொல்லுவாங்க, காதலா பூந்து விளையாடுவேன், காமெடியா பின்னிடுவேன், சென்டிமெண்ட்டாக அழ வச்சிருவேன், ஃபைட்டா கிளம்பி கூழ் கிளப்பிடுவேன். எதுலையுமே சார் நான் இதுக்கு சொல்ல எங்கேயுமே உங்கள் நடிப்பு குறையில, கரெக்டாக அவ்வளோ லைவாக. சில இடங்கள்லாம் பார்த்தா அந்த அந்த பஸ் ஸ்டாப்பில் ஒவ்வொரு லுக் இருக்காது, கிண்டலை பார்க்குறது, தெனாவட்டை பார்க்குறது, ஒரு ரவுடிக்கே உருத்தான ஒரு லொல்லும்பாங்களே, அது கரெக்டாக இருந்துச்சு.
மோகன்லால்
சில இடத்துல அந்த அந்த உள்ளே வெளியே பார்த்திபன்லாம் வந்து போனார்.
மோகன்லால்.
ஆமாம், பூமி சொல்கிற மாதிரி சில இடத்துல பார்த்தா அது மோகன்லால் வரும் அப்படியே வந்து போனார். உங்கள் நடிப்பு சூப்பர் சார். எல்லா ஒரு நிறைவான நடிப்பு. சில இடங்களில் அந்த சுட போகிறீங்களா சார் அப்படின்னு கேட்கடா உண்மையிலே ஃபீல் பண்ண வச்சிருச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த மலர்கிட்ட வந்து நான் கொல்லலை அப்படின்னு அவளை புரிய வைக்கிறதுக்கு அந்த தவிப்பு, எண்டில் அவள் செத்தக்கப்புறம் அழுது அழுது துடிக்கிறது. உதயா சார் இந்த படத்தில் மிகச்சிறந்த நடிகராக தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நல்ல படம், இன்றைக்கி நல்ல ஓப்பனிங் இருக்குது. ஓப்பனிங் இருக்குங்கிறதே ஃபஸ்ட்டு இப்போ ரிலீஸ் ஆகிறதே ஹிட்டு, படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிறதே ஹிட்டு. அதுக்கப்புறம் ஓப்பனிங் நல்லா இருக்குங்கிறது ரெண்டாவது ஹிட்டு, மூணாவது ஹிட்டு தான் இன்க்ரீஸ் ஆகுது, நாலாவது ஹிட்டு தான் லாபம். இப்போ லாபங்கிறத ப்ரொடியூசர்ஸே இப்போ இருக்கார் பன்னீர் சார், இப்போ இப்போ நினைக்க மாட்டார். ஃபஸ்ட்டு என்ன நினச்சிப்பாரு, ரிலீஸ் ஆனால் போகணும்னு நினச்சிருப்பாரு. ரிலீஸ் தேட்டரில் வந்து என்ன நினச்சிருப்பாரு, அப்பா ஒரு நாள் ஓப்பனிங் இருக்குப்பா அப்படின்னு நினச்சிருப்பாரு. இப்போ அதில் ஹிட் ஆகிட்டார். இப்போ என்ன பாரு, போட்ட காசு வரும்னு நினைப்பாரு. அடுத்து போட்ட வந்ததுக்கப்புறம் ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பாரு. ஏதாவது கிடைச்சா அந்த கிளப்ப அந்த கிடைச்சதை மட்டும் அப்படியே பேங்க்ல போட்டுட்டு வந்ததை திருப்பி படத்துல போடுவார். அதுதான் சினிமாக்காரங்க. இதில் எடுத்ததை அதில் தான் போடுமே தவிர நீ இதில் எடுத்து நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ண போறீங்களா? ஒன்றும் இல்லை, திருப்பி படம் தான் பண்ண போறாரு. கண்டிப்பாக அடுத்த படம் சீக்கிரம் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதே டீம் வச்சுங்க. உ- உதயா சார் உங்களுக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா ஜெயிக்கணுங்கிற வெறி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் நமக்கு பலம் சார். உங்கள் டீம் எல்லாருக்குமே இருக்குது. இன்னொரு இயக்குனருக்கு, அந்த இயக்குனர் எங்கேயும் கண்டுபிடிக்கணும்னா எந்த இயக்குனர் சீன்களை ரீ ரெக்கார்டிங் வாசிக்கிறதுக்கு மியூசிக்கு இடம் கொடுக்குறாங்களோ அவங்க சிறந்த இயக்குனர். பேசி பேசி போகிறாங்க. நிறைய இடங்கள் அவர் மியூசிக் யாருன்னு கேட்க வைக்கிறார். யார் மியூசிக்? அப்போ நீங்கள் அந்த கலைஞர் வளர்த்து விட்றீங்க. அதனால் நம்ம வந்து டான்ஸ் மாஸ்டர் இருப்பாங்க, அதெல்லாம் மாஸ்டருக்கு மேலே மாஸ்டர். இப்போ இயக்குனர் மாஸ்டர் ஆகிட்டார். வாழ்த்துக்கள் சார். அக்யூஸ்ட் படம் மிகப்பெரிய வெற்றி அடை வெற்றி அடைஞ்சிருச்சு. மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். திருப்பி இதே டீமை அடுத்த படத்தில் நீங்கள் சங்கத்துக்கு போட்டு எங்கள் கூட நீங்கள் படம் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
நீங்க உள்ள.